வணக்கம் நண்பர்களே, Trending Infos தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இலங்கையோட கலாச்சாரம், வரலாறு, ருசியான உணவுகள்னு எல்லாத்தையும் நம்ம முந்தைய வீடியோக்கள்ல பார்த்துட்டோம். ஆனா இந்த ஸ்ரீலங்கா ட்ரிப்பை இதோட முடிச்சா அது கண்டிப்பா முழுமையடையாது. ஏன்னா இன்னும் சில சொர்க்கம் மாதிரியான இடங்கள் பாக்கி இருக்கு. குறிப்பா நீங்க ஒரு நேச்சர் லவரா இருந்தா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது மலைநாட்டின் ராணின்னு சொல்லப்படுற எல்லா. இங்க இருக்கிற நயன் ஆர்ச் பிரிட்ஜ் உலக அளவுல ரொம்ப ஃபேமஸ். யோசிச்சு பாருங்க, சுத்தியும் அடர்ந்த காடு, அதுக்கு நடுவுல ஒரு சிமெண்ட் தூண் கூட இல்லாம வெறும் செங்கற்களாலேயே கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான பாலம். அந்த பாலத்துல ரயிலும் மெதுவா ஊர்ந்து போகும்போது வர்ற அந்த விஷுவல் இருக்கே, அதை இன்ஸ்டாகிராம் ரீல்ஸுக்காக எடுக்கவே உலகம் முழுவதிலிருந்து கூட்டம் கூட்டமா வர்றாங்க. அதே மாதிரி லிட்டில் ஆடம்ஸ் பீக் மலை மேல ஏறி நின்னு பார்த்தா மேகங்கள் எல்லாம் நம்ம காலுக்கு அடியில மிதக்கும். நிஜமாவே ஏதோ ஒரு கனவு உலகத்துல இருக்கிற ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா விடியற்காலையிலேயே பனிமூட்டத்துக்கு நடுவுல ஜாலியா ஒரு ட்ரெக்கிங் போகணும்னு ஆசையா? அப்போ நீங்க போக வேண்டிய இடம் ஹார்டன் சமவெளி. இங்க தான் வேர்ல்ட்ஸ் எண்ட், அதாவது உலகின் முடிவுன்னு ஒரு ஸ்பாட் இருக்கு. 4000 அடி உயரத்துல நின்னு அந்த செங்குத்தான பாதாளத்தை எட்டி பார்த்தா பயத்துல வயிறு ஒரு நிமிஷம் அப்படியே ஜில்லுன்னு ஆகிடும். அது மட்டும் இல்ல, அங்க இருக்கிற பேக்கர் நீர்வீழ்ச்சியோட சத்தமும் அந்த அமைதியும் உங்க மனசுல இருக்கிற எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் அப்படியே காணாம போக வச்சிடும். சரி, கொஞ்சம் அட்வென்ச்சர் வேணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ வாங்க யாலா நேஷனல் பார்க் போலாம். ஆசியாவிலேயே சிறுத்தைகளை ரொம்ப நெருக்கமா பார்க்க முடியும்னா அது இங்க தான். ஒரு ஓப்பன் ஜீப்ல ஏறி காட்டை சுத்தி வரும்போது யானை, கரடி, விதவிதமான பறவைகளை அதுங்களோட சொந்த வீட்ல பார்க்கறதே ஒரு தனி த்ரில் தான். கேமராவை கையிலேயே வச்சிருங்க, ஏன்னா எந்த நிமிஷம் எது முன்னாடி வரும்னே சொல்ல முடியாது. கடைசியா ஆன்மீகமும் சாகசமும் கலந்த ஒரு இடம்னா அது சிவனொளி பாதமலை. இதோட உச்சியில ஒரு பாதச்சூடு இருக்கு. இத ஒவ்வொரு மதத்தவரும் ஒவ்வொரு நம்பிக்கையோட வணங்குறாங்க. நள்நடுவுல மலையேற ஆரம்பிச்சு விடியற்காலையில அந்த மலை உச்சியிலிருந்து சூரியன் உதிக்கிறத பார்த்தீங்கன்னா வாழ்க்கடா இது அப்படின்னு உங்களுக்கு தோணும். அந்த சூரிய உதயத்தை உங்க லைஃப்ல ஒரு தடவையாவது பார்த்திரணும். இலங்கையோட இந்த இடங்கள் எல்லாம் அந்த நாட்டோட அழகை முழுமையாக்குது. நம்ம ஸ்ரீலங்கா சீரீஸ்ல உங்களுக்கு பிடிச்ச இடம் எதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததா நம்ம பிளைட் எங்க போகலாம்? மலேசியாவா இல்ல சிங்கப்பூரா? அதிகமா எந்த கமெண்ட் வருதோ அந்த நாட்டை பத்தி தான் அடுத்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Trending Infos தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க டிராவல் பார்ட்னர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய பயணத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.